நீ என்ன பைக் வேறு வேற உழைச்சி உனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு நீ வந்து இவ்வளவு கேர்லெஸ்ஸாக ஹெல்மெட் போடாமல் ஓட்டினது என்ன குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது கரெக்டா இல்லைன்னா வந்து ஆக்சிடென்ட் ஆகி உயிரிழக்க நேரிடும் கை கால் போயிடுச்சுன்னா அப்புறம் பல்க்கு கஷ்டப்படணும் திருச்சி மாவட்டம் கொள்ளிடம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாகவும் அதிவேகமாகவும் இருசக்கர வாகனங்களை இயக்கிய மூன்று நபர்கள் காவல்துறை வாகனத்தை கண்டதும் அதிவேகமாக கடக்க முயன்ற போது கொள்ளிடம் காவல்துறையினர் அவர்களை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் கல்லூரி மாணவர்கள் என்பது தெரிய வந்தது இதையடுத்து இருசக்கர வாகனத்தில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாகவும் அச்சுறுத்தும் விதமாகவும் பயன்படுத்த

பைக் எடுத்துட்டு எங்க போயிட்டு இருந்தீங்க சரி எதுக்கு சம்பந்தம் இல்ல ஏன் வண்டியை எதுக்கு வேகமா போறீங்க ஒரு போலீஸ் வாகனத்தை பாக்குறீங்க அப்படின்னா காவலர்கள் வேகமா போறீங்க உங்களை சந்தேகம் தானே வரும் திருட்டு பசங்க இல்லைன்னா செயின் ஸ்னாச்சிங் மாதிரி பண்றவங்க தான் போலீஸை பயந்து போடுவாங்க அதுவும் அதிவேகமா வண்டியில் வேகமா போவாங்க ஹெல்மெட்டும் போடல யாருமே ஹெல்மெட்டும் போடல பக்கமாக இருந்தாலும் ஆக்சிடென்ட் ஆகும் இல்லையா விபத்து எழுந்தனா இறந்து இறந்து போற அளவுக்கு கூட விபத்து நேரம் இல்லை இல்லையா கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீங்கள் ஏன் படிக்கிற பசங்க எல்லாரும் அப்பா என்ன பண்ணுறாருக்காரு உங்கப்பா என்ன பண்ணுறாரு விவசாயி அவ்வளோ கஷ்டப்பட்டு வேறு சிந்தி உழைச்சி உனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு நீ வந்து இவ்வளோ கேர்லெஸ்ஸாக ஹெல்மெட் போடாமல் ஓட்டினா எப்படி அது உங்கள் அப்பா என்ன எவ்வளோ பண்ணுறாரு எந்த காலேஜில் அப்பா வந்து ப்ரொஃபஸராக இருக்கார் நீ வந்து அவர் ஒரு எல்லாமே இல்லாமல் நீ வந்து ஹெல்மெட் போடாமல் சுற்றிட்டு இருக்கீங்க காவல்துறை வந்து சொல்கிற எல்லா கருத்துக்களும் உங்களோட நன்மைக்கு தான் நீங்கள் வந்து உங்களுக்கு விபத்து ஏற்படக்கூடாது இல்லை நீங்கள் தான் சொல்கிறாங்க போலீஸ் வாகனத்தை பார்த்த உடனே வேகமாக போகிறது வந்து உங்கள் மேலே சந்தேகத்தை தான் வர வைக்கும் சரியா ஹெல்மெட் போடாமல் ஓட்டுறது வந்து உங்களுக்கு என்ன ஸ்டைலாக எனக்கு ஒன்றும் புரியலை ஹெல்மெட் போடாமல் இருக்கிறது வந்து ஸ்டைலாக இருக்கோ இல்லையோ உயிருக்கு தான் அது ஆபத்து அதுவும் அந்த ஹைவே வந்து சென்னை குறைவு ரொம்ப பெரிய வாகனங்கள் வேகமாக வண்டி போகிறது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரெண்டாவது வந்து அவ்வளோ வேகமாக வண்டி ஓட்டுறது வந்து தவறான விஷயம் இல்லை யாராவது குடிச்சிருந்தாங்களா யார் குடிச்சிருந்தா என்ன தம்பி குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது கரெக்டா குடிச்சிட்டு வண்டி ஓட்டும் போது உனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இறந்து போனோன்னா உனக்கு எந்த ஒரு இதுவுமே கூட வராது உங்களை தான் குற்றம்னு சொல்லுவாங்க யாராவது ஒன்று இடிச்சா கூட உங்களை தான் குற்றம்னு சொல்லுவாங்க குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது சரியா இவங்க என்ன கொடுக்கலையா ஸோ நீங்கள் வந்து உங்களோட பர்சனல் லைஃப் நீங்கள் தான் மதமா பார்த்துக்கணும் ஏன்னா வந்து ஆக்சிடென்ட் ஆகி உயிரிழக்க நேரிடும் இல்லைனா கை கால் போயிடுச்சுன்னா அப்புறம் பல்க்கு ஃபுல்லாக கஷ்டப்படணும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது ரொம்ப தவறு மிகப்பெரிய தவறு நாங்கள் தான் வலியுறுத்துறோம் எல்லாம் பண்ணுறோம் ம் பார்க்குறதுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கும் பார்க்குறதுக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்கும் ம் பட் ஒரு நொடி பொழுதில் ஏதாவது ரொம்ப விவரீதமான ஒரு ஒரு பெரிய பிரச்சனை கூட நம்ம நேரலாம் யாருமே சொல்ல முடியாது கேர்ஃபுல்லாக இருங்க எல்லாருமே உங்கள் எல்லாமே சும்மா எல்லாமே சாதாரண வீட்டில் இருந்து தான் வரீங்க ஸோ கஷ்டப்பட்டு உங்களை காலேஜுக்கு சேர்த்து ஃபீஸ் கட்டி படித்து நீங்கள் பெரிய ஆளாக வரணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க ஸோ அட்லீஸ்ட் நம்மளால் பெரிய லெவலில் சாதிக்க முடியலைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு நல்ல இடத்துல நம்ம போனோம் அப்படின்னா நம்ம அதுக்கு நம்ம முதல்ல ஒழுங்காக இருக்கணும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது வேகமாக வண்டி ஓட்டுறது ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறது வந்து ரொம்ப ஒரு பெரிய பெரிய ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் சுமார் எத்தனை பேர் சேவராக தெரியுமா ரோடு ஆக்சிடென்ட் வருஷத்துக்கு இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்க இருபதாயிரம் பேரோட குடும்பம் என்ன வருது வண்டி வேகமாக ஓட்டுறது வந்து முக்கியம் இல்லை பொறுமையாக நிதானமாக சேஃபாக ஓட்டணும் சரியா பயன்பட்டுருக்கமா ஓகே வண்டி அனுப்புங்க ஃபைன் போட்டு வண்டி கொடுத்தா ம் ஒழுங்காக படிங்க இந்த மாதிரி விளையாடுத்துனா சுற்றிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஓட்டினாலும் சொல்லுங்கள் ஹெல்மெட் போட வண்டி ஓட்டாக குடிபோயில் வண்டி ஓட்டுக்கடா சொல்லுங்கள் குடி போயில் வண்டி ஓட்டுறது இல்லை ஹெல்மெட் போட வண்டி ஓட்டுறது ஹீரோயிசம் கிடையாது உறுப்பாக வண்டி ஓட்டுறது தான் முக்கியம் ம் போய்ட்டோங்க போயிட்டோம் நீங்கள் உங்கள் தப்பை உணர்ந்து நீங்கள் இது மேலே செய்ய இருந்தீங்கன்னா அது போதும் வேறு எதுவும் வேண்டாம் ம் போயிட்டோங்க என் பேர் ஆய்யா பேசுனா எங்கள் லைஃப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நம்மளும் அந்த பர்த்டே பார்ட்டி முடிச்சுட்டு சமையல் பண்ண போகக்குள்ள எஸ்ஐ சார் வந்து எஸ்பி சார் உடைய வந்து ஓவர்ட் பண்ணிட்டு வேகமாக போனோம் ஆர்எம் ஃப்ரை வந்து ஹேஷ் டிரைவிங் பண்ணிட்டு போனோம் எஸ்ஐ சார் வந்து எங்களுக்கு பிடிச்சிட்டு அதை ஹெல்மெட் போடாதனாலையும் வேகமாக போகிறதனாலும் அவ்வளோ அலேனஸ் எல்லாம் எங்களுக்கு சொன்னாங்க எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போட்டுப்பாங்க ஹேஷ் டிரைவிங் பண்ணாதீங்க அவங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை சுற்றி உள்ளவங்களுக்கும் அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகுது எங்களுக்கு வந்து ஃபைன் போட்டிருக்காங்க இப்போ யாரும் ஹேஷ் டிரைவிங் பண்ணாதீங்க